இந்த Steel Bar தான் பில்டிங்குடைய பேக் போனுன்னு தெரியுமா?
தெரியாது.
ஒரு பார் தப்பாக போனாலும் மொத்த ஸ்ட்ரக்சரும் அஃபெக்ட் ஆகும். Hi builders, Day eleven of thirty days thirty video challenge.
வணக்கம் சாமி.
சைட்டில் எஸ்கவேஷன் முடிஞ்சது. இப்போ மார்க்கிங் அண்டு ஸ்டீல் பிளேஸ்மெண்ட் நடக்க போகுது. பிசிசி ட்ரை ஆனதும் மார்க்கிங்கை ஃபாலோ பண்ணி ஸ்டீல் லேஅவுட்டை பிளேஸ் பண்ணணும். மெயின் ராடு, டிஸ்ட்ரிபியூஷன் ராடு இதெல்லாம் ஆஸ் பர் ஸ்ட்ரக்சரல் டிசைனை ஃபாலோ பண்ணணும். கீழே கவர் பிளாக் வச்சு அது கீழே காங்கிரீட்டை செலுத்துகிறோம். அதனால் ஸ்டீலுக்கு வந்து ரெஸ்ட் வராமல் பாதுகாக்கும். ஒவ்வொரு ஃபுட்டிங்க்கும் பார் அலைன்மெண்ட்டு, ஸ்பேஸிங்கு இதெல்லாம் சைட் இன்ஜினியர் மெஷர் பண்ணி ஃபாலோ பண்ணுறாங்க.
நீங்க யாரு? நான் தான் இன்ஜினியர். கல்லுடைக்கன்னு தெரியல.
இதில் தான் ஸ்ட்ரக்சரோட ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டெபிலிட்டி இருக்குது. இந்த ஃபுட்டிங்கை பற்றி எக்ஸ்ட்ரா நாலேஜ் வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபுட்டிங்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒரு கம்ப்ளீட் டேட்டா பேஸே போட்டு வச்சிருக்கேன்.
நெக்ஸ்ட் ஸ்டேஜில் அதே ஸ்டீல் மேலே காங்கிரீட் போட போகிறோம். அப்புறம் தான் அதனுடைய ஃபுல் ஸ்ட்ரென்த்து பில்ட் ஆகும். இந்த காங்கிரீட்டிங் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு தெரியணுமா?
தெரியாது சார்.
நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள், மிஸ் ஆகிராமல் இருக்க ஃபாலோ பண்ணுங்கள்.
வரட்டா.